திருத்தொலைவில்லிமங்கலம் எண்பத்தி மூன்றாவது திவ்ய தேசம். அலமேலு மங்கை தாயார் மற்றும் பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாசன் என்கிற தேவபிரான் பெருமாளே நமக. கருந்தடங்கண்ணி நாச்சியார் சமேத அரவிந்த லோச்சனன் பெருமாளே நமக. இந்த திருத்தலம் வந்துங்க இரட்டை திருப்பதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இது வந்து ராகு கேது தலமாக கருதப்படுதுங்க. நவ திருப்பதி தலங்களில் இந்த தலம் எட்டு மற்றும் ஒன்பதாவது தலமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த தலத்தினுடைய வரலாறை நம்ம இப்போ பார்ப்போம். அந்த காலத்தில் இந்த அமைவிடம் வந்து மலர்கள் நிறைந்த சோலைகளாக காட்சியளிச்சுங்க. அந்த சமயத்தில் வித்யாதரன் என்ற தேவனும் அவனது மனையாலும் செய்த ஒரு தவறுக்காக குபேந்திரன் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சாபம் வந்து விட்டுட்டாருங்களாம். என்ன சாபம் விடுறாரு அப்படின்னா, வித்யாதரன் வந்து வில்லாகவும் அவனது மனைவி வந்து துலாமாகவும், அதாவது தராசு இருக்கு இல்லைங்களா, தராசாகவும் அதில் இருக்கக்கூடிய வில்லு இருக்குங்களே அந்த வில்லாகவும் மாறும்படி சாபம் பெற்றுட்டாங்களாம். அதுக்கு பாவ விமோச்சனம் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க இந்த தொலைவில்லி மங்கலத்தில் இருக்கக்கூடிய பூமிக்கு அடியில் போய் நின்று தவம் செஞ்சு பின்னாடி ஒரு முனிவருடைய கரம் பற்ற உடனே அவங்க வந்து பா சாப விமோச்சனம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாங்களாம். அதுக்கப்புறமா அந்த இரண்டு பேரும் வந்து இந்த திருத்தலத்தில் பூமிக்கு கீழே தவம் செய்கிறாங்க. பிற்காலத்தில் இங்கே வந்த சுப்ரபர் அப்படிங்கிற முனிவர் இறைவன் நாராயணனுடைய திருவருளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒரு பெரிய மகா யாகம் நடத்துறதுக்காக திட்டம் இடுறாரு. அப்படி திட்டம் இடும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மேடு பள்ளமாக இருக்கக்கூடிய அந்த இடங்களெல்லாம் சமன் செய்கிறாங்க. அப்படி சமம் படுத்தும் பொழுது இந்த முனிவருடைய கரம் வந்து பட்டு அந்த இருவரும் என்ன ஆகுறாங்க அப்படின்னா சாப விமோச்சனம் பெற்றுறாங்க. அதுக்கு பின்னாடி இவருக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தேவலோகத்துக்கு போயிடுறாங்க. துலாம் வில் ஆகிய இரு வடிவங்களும் சாப விமோச்சனம் பெற்று மங்களம் அடைந்ததால் இந்த தலத்திற்கு துலாவில் மங்களம் என பெயர் பெற்றதாகவும் பிற்காலத்தில் அப்பெயர் மருவி திருத்தொலைவல்லி மங்கலம் என்று ஆனதாகவும் தல வரலாறு கூறுதுங்க. பிறகு தேவனுக்கே விமோச்சனம் அளித்த அம்முனிவர்களுக்காக இறைவன் வந்து காட்சி தந்து இங்கு அருளினாருங்களாம். இதன் காரணமாகவே இந்த தல இறைவனுக்கு தேவபிரான் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இந்த தலத்தில் இரண்டாவது திருப்பதியான அரவிந்த லோக்ஷனர் பெருமாளுடைய தல வரலாறை பார்ப்போம். தேவபிரானுக்கு சூடி அழகு பார்க்க சுப்ரப முனிவர் தினந்தோறும் தாமிரபரணி ஆற்ற ஆற்றில் நீராடி வருண தீர்த்தம் குளத்தில் உள்ள தாமரை மலர்களை பறித்து வருவது வழக்கமாக கொண்டிருந்தாருங்களாம். தாமரை என்பதற்கு அரவிந்தம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அரவிந்தத்தின் அழகிலும் அதன் மனத்திலும் மகிழ்ந்த இறைவன் இந்த தீர்த்தக்கரையில் குடிகொண்டாருங்களாம். இதன் காரணமாகவே இத்தல இறைவன் அரவிந்த லோச்சனன் என்ற திருநாமம் பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த பெருமாளினுடைய கண்ணை பார்த்தீங்க அப்படின்னா தாமரை வடிவில் மிக அழகாகவும் இருக்கும். அதனாலவும் இந்த பெருமாளுக்கு அரவிந்தலோச்சனன்கிற திருநாமம் வந்ததாக சொல்லப்படுகிறதுங்க. இரட்டை திருப்பதி கோயில்கள் பெரும்பாலான கட்டமைப்புகளையும் பாண்டியர்கள், விஜயநகர ஆட்சியாளர்கள் மற்றும் நாயக்க மன்னர்கள் கட்டியதாக வந்து நம்பப்படுது. உள்ளூரில் வடக்கு மற்றும் தெற்கு கோயில்கள் என்று இது வந்து அழைக்கப்படுதுங்க.
இவை இரண்டும் தலா இரண்டு பிரகாரங்களை கொண்டுள்ளன. அந்த கோவிலில் ஸ்ரீனிவாசன் என்று அழைக்கப்படும் தேவபிரான் தனது மனைவியர்களான ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவியோட கிழக்கு நோக்கி கருவறையில் நிற்கிறாருங்க. தாமிரபரணி நதியே கோயிலின் புனித நீர்நிலையாக இங்கே கருதப்படுகிறது. கருவறையில் உள்ள மற்றொரு கோயிலில் அமர்ந்த நிலையில் அரவிந்த லோச்சனரை நம்ம வழிபடலாம். இவரது உருவம் புனிதமான சாலிகிராம கல்லால் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரது துணைவி கருந்தடங்கண்ணி நாச்சியார். கருவறைக்கு மேலே உள்ள கூரை வந்துங்க குமுத விமானம் அப்படின்னு அழைக்கப்படுது. மற்றும் நீர்நிலைகள் தாமிரபரணி நதி மற்றும் வருண தீர்த்தம். இந்த இறைவன் தேவர்களின் தலைவனான இந்திரன், காற்றுக்கடவுள் வாயு மற்றும் மலைக்கடவுள் வருணன் ஆகியோருக்காக தோன்றியதாக கூறப்படுகிறது. ராஜகோபுரம் வந்து இல்லாத கோவில். கிரானைட் சுவர் கல்லுகளால் இது வந்து சூழப்பட்டிருக்குங்க. இங்கே மற்ற தெய்வங்கள் மற்றும் ஆழ்வார்களுக்கான சன்னதிகளும் வந்து இந்த கோவிலில் இருக்குது. இங்கே வந்து ஆழ்வார்களால் பாசுரங்கள், நம்மாழ்வாரால் பாசுரம் பாடப்பட்ட இந்த தலம் மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இது வந்து கருதப்படுதுங்க. இந்த கோவிலில் வைகாசி மாதம் வந்து கருட சேவை உற்சவம் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். இந்த நவ திருப்பதி கோயில்களில் வந்து இருக்கக்கூடிய எல்லா பெருமாளுமே இங்கே கருட சேவைக்கு இந்த கோவிலுக்கு வருவாங்க. அப்போ நம்மாழ்வாரனுடைய பாசுரங்கள் பாடப்பெற்று பின்னாடி ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாளும் அவங்கவுங்க திவ்ய தேசங்களுக்கு திரும்பிடுவாங்க. அடுத்தபடியாக இங்கே நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான உற்சவம் எது அப்படின்னா மாசி மாத உற்சவம். இந்த உற்சவத்தில் நம்மாழ்வார் வந்து இங்கே எழுந்தருள்றாரு. முதல்ல அரவிந்த லோச்சனர் சன்னதிக்கு போயிட்டு பெருமாளை மங்களாசாசனம் செஞ்சுட்டு மறுபடியும் தேவர் பிரானுடைய சன்னதிக்கு வராரு. இங்கேயும் வந்து நம்மாழ்வாருக்கு திருமஞ்சனம் செய்யப்படுது. திருமஞ்சனம் செஞ்ச பின்னாடி ம தே திருவாய்மொழி பாசுரங்கள் வந்து பெருமாளுக்காக பாடப்படுதுங்க. இந்த பாடல் பாடி முடிஞ்ச உடனே நம்மளுடைய ம நம்மாழ்வார் வந்து ஆழ்வார் திருநகரிக்கு கிளம்புவார். அப்படி கிளம்பும் பொழுது தேவர் பிரான் பெருமாளே வந்து பெருமாளை வந்து வழி அனுப்புவாருங்க. அப்படி வழி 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 அனுப்பும்போது அந்த தெரு வந்து மிக நீளமான தெருவாக வந்து இருக்கும். அதாவது அந்த வழித்தடம், அந்த வழித்தடம் எங்கே தூரம் முடியுதோ அங்கே நம்மாழ்வார் எப்படி அந்த வழித்தடத்தை திரும்பி மாறி போகிறாரோ அது வரைக்கும் பெருமாள் அவரோட வாசல்லையே நின்று அவரை அனுப்பிச்சு வைப்பாருங்களாம். அவரோட கண்ணு மறையிற வரைக்கும் பெருமாள் இங்கே தான் இருப்பாராம். அவர் கண்ணு நம்மாழ்வார் எப்போ மறையுதோ அப்போ தான் பெருமாள் வந்து சன்னதிக்குள்ளே போவாருங்களாம். அது வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய அற்புதமான நிகழ்ச்சியாக இந்த திருத்தலத்தில் அமையுங்க. அதனால் நம்மளுடைய நம்மாழ்வாருக்கு வந்து ரொம்ப வேண்டிய பெருமாளாக வந்து இந்த பெருமாள் வந்து கருதப்படுறாரு. அவருக்கு தந்தை தாய் ரெண்டுமே இவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மாழ்வார் வந்து இந்த பெருமாளை வணங்குறாருங்களாம். மேலும் இந்த திருத்தலத்தில் மகாலய அமாவாசை இருக்கு இல்லைங்களா, இந்த அமாவாசைக்கான சிறப்பு பூஜைகள் நடைபெறுதுங்க. இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் திதி செய்கிறவங்களும் செய்கிறாங்க. இந்த கோயில்கள் ராகு மற்றும் கேது தலமாக இருக்கிறதுனால இங்கே வழிபடுவது பாம்பு கிரகங்களின் பாதகமான விளைவுகளை நீக்கும் அல்லது குறைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. வாழ்க்கையில் நேர்மறையான திருப்பத்தை அளிக்கக்கூடிய தலம் இந்த தலமாக வந்து கருதப்படுகிறது. இந்த தலத்தினுடைய பாசுரத்தை பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஆறாம் பத்து திருமொழி ஐந்து பாசுரம் மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு.
திருந்து வேதமும் வேள்வியும் திருமாமகளிரும் தாம் மலிந்து இருந்து வாழ் பொருநல் வடகரை வண் தொலைவில்லிமங்கலம் கருந்தடங்கண்ணி கைதொழுத அந்நாள் தொடங்கி இந்நாள்தொறும் இருந்து இருந்து அரவிந்தலோச்சன என்று என்றே நைந்து இரங்குமே. பாசுரத்தின் பொருள்: தாய்மார்களே, தாமிரபரணிக்கு வடக்கே உள்ள வளம் பொருந்திய திருத்தொலைவல்லி மங்கலம் என்னும் திருத்தலம், அங்கு திருந்திய வேதங்களும் யாகங்களும் செல்வங்களும் நிறைந்துள்ளன. பிராமணர்கள் நிறைந்து வாழ்கின்றனர். அந்த திருத்தலத்தை விசாலமான கண்களை உடைய இவள் கைகூப்பி வணங்குகிறாள். அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் இருந்து இருந்த தாமரை கண்ணா என்று என்றே உருக்குலைந்து மனமும் கரைகின்றாள் என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.